Siragadikka Aasai சீரியலில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பாட்டியும் அண்ணாமலையும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் படுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? இப்போ நம்ம முத்துவும் மீனாவும் மனோஜ் ரோகிணியோட ரூமில் தூங்க போகிறாங்க. மனோஜ் ரோகிணியும் வெளியில தான் ஒரு வாரம் தூங்கணும். ஆனால் மனோஜுக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவன் மட்டும் எப்போ பார்த்தாலும் ரூமில் ஏசி காற்றுலேயே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாப்புல. ஆனால் வழி இல்லை இல்லையா? எப்படியோ மனோஜையும் ரோகிணியும் வெளியில் படுக்க வச்சுட்டாங்க. ஆனால் இந்த மனோஜ் சும்மா இல்லாமல் வேணும்னே சும்மைக்கும் நம்ம muthu meena ரூமை கதவை தட்டி தட்டி அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. கோவப்படுற நம்ம muthu இருக்கிற எல்லாத்தையும் சுருட்டி கொண்டு வந்து வெளியில் தூக்கி கிடாச்சிட்டு, உங்களோட பொருள் திங்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் கதவை தட்டினீங்க கையை உடச்சி போடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு போகிறாப்புல. நம்ம மனோஜுக்கு நைட்டு ஃபுல்லாகவே தூக்கமே வரவே இல்லை, அப்படியே உக்காந்தே கிடக்குறாப்புல. ஸோ மறுநாளும் விடிஞ்சிடுது. ஸோ சாப்பாடு டைமுக்கு எல்லாருமே உக்காந்துருக்குறாங்க. ஆனால் மனோஜ் மட்டும் உக்காந்துக்கிட்டே தூங்கிக்கிட்டே இருக்கிறாப்புல. இதை பார்க்குற நம்ம muthu, அப்பா இவன் பாரு உக்காந்துக்கிட்டே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, கடையை ரெண்டு நாளில் ஓப்பன் பண்ணுறீங்க, எப்படி ஓப்பன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்பொழுது, ஏதாச்சும் ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு செலிப்ரிட்டியை வச்சு ஓப்பன் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம், அதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. கடையில் இருக்கிற ரிப்பனை கட் பண்ணுறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணணுமா, எதுக்கு இதெல்லாம், பேசாமல் வேறு யாரையாச்சும் வச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசும்பொழுது, எதுக்காக வெளியால் கூப்பிட்டு ஓப்பன் பண்ணணும், நம்ம வீட்லேயே இருக்கிறவங்களே ஓப்பன் பண்ணலாம்ல, ஏன் பாட்டி இருக்கிறாங்க அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் உன் பொண்டாட்டி ரோகிணியை வச்சு கூட ஓப்பன் பண்ண அப்படின்னு நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் மேலே பாயிண்டாக எடுத்து போடுறாங்க. ஆனால் மனோஜ் இருந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு செலிப்ரிட்டியை வச்சு தான் ஓப்பன் பண்ணணும், அப்படின்னா தான் பாப்புலர் கிடைக்கும் அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ muthu வந்து பார்த்திங்கன்னா விஜயா பேரை சொல்கிறதுனால நம்ம விஜயா வந்து முத்துவுக்கு ஆப்போசிட்டாக பேச மாட்டாங்க. எப்படியாச்சும் நம்ம பேரை சொல்ல மாட்டாங்களான்னு விஜயா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ரோகிணியும் வந்து பார்த்திங்கன்னா விஜயாவோட மைண்ட் வாஷை கேட்ச் பண்ணிடுறாங்க. அத்தையை வச்சே ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே நம்ம விஜயாவோட முகத்தை பார்க்கணுமே, அப்படி ஒரு சிரிப்பு. ஸோ இன்றைக்கி இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.